அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 25/9/2024 அஷ்டமி திதி, மகாலய பட்சத்தோட தேய்பிறை அஷ்டமி திதி புதன்கிழமை அன்று வருவதால இதை வந்து நம்ம புதாஷ்டமி அப்படின்னு சொல்லலாம். அல்லது இந்த புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமிக்கு மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்புகாஷ்டமி. இந்த மகாலய பட்சத்துல நம்ம முன்னோர்களை இந்த 15 நாட்களும் நம்ம முன்னோர்களுக்கு நம்மளுடைய வீட்டு நிலைவாசல்ல தண்ணீரும் இனிப்பும் வைக்கணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். இந்த காலகட்டத்துல நம்ம இன்றைய தினம் நம் வீட்டில செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான சக்தி வாய்ந்த கடனை தீர்க்கும் ஒரு வழிபாடை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லாருமே ஒரு லைக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம பதிவை பாருங்க. இந்த காலகட்டத்துல இந்த வழிபாடு செய்வது ரொம்ப முக்கியம் அப்படின்னா முன்னோர்களோட ஆசி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த காலகட்டத்துல கடன் தீர்ப்பதற்கு மிக மிக முக்கியமான கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா பைரவர் தான். இந்த பைரவருக்கு நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு, அதுவும் நம்ம வீட்டில இருந்தே செய்யக்கூடிய வழிபாடு. இந்த வழிபாடை நீங்க முழு நம்பிக்கையோடு இன்று மாலையிலிருந்து இரவு வரைக்கும் உங்க வீட்டுல செய்யலாம். அதை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை எவ்வளவு பெரிய சுமையாக இருந்தாலும் சரி, அது வந்து நிச்சயமாக குறையும் அப்படிங்கிறதுல நீங்க சந்தேகமே பட தேவையில்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த தேய்பிரையில நம்முடைய கடன், நம்முடைய நோய், எதிரி தொல்லை, கண் திருஷ்டி எல்லாமே வந்து நீங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த தேய்பிரை அஷ்டமியில நிறைய பேர் கோவிலுக்கு போய், சிவன் கோவில்களுக்கு போய் அங்க வந்து பைரவருக்கு வெண்பூசணி தீபம், தேங்காய் தீபம், அதுக்கப்புறம் பஞ்ச எண்ணெய் இருக்குது இல்லையா, அதுல வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. நீங்களும் வந்து உங்களால முடிஞ்சிச்சுன்னா இன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய பைரவர் சந்நிதிக்கு போயிட்டு செவ்வரளி மலர்கள், செவ்வாழை இதெல்லாம் நீங்க வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். இவரும் வந்து சிவனுடைய அம்சம் அப்படிங்கிறதால இவருக்கும் அபிஷேக பொருட்கள் எல்லாம் மிகவும் பிடிக்கும். அதனால அபிஷேகத்திற்கு உகந்த பொருட்கள் தரலாம். முந்திரி மாலை நம்ம வந்து தேய்பிறை அஷ்டமியில பைரவருக்கு போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால நீங்க முந்திரி மாலை உங்களால் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு நீங்க கட்டி எடுத்துட்டு போயிட்டு பைரவருக்கு போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சிவன் கோவில்ல சந்நிதி திறந்திருக்கும் நேரத்தில் மட்டும்தான் நீங்க செய்யணும். மூடி இருக்கும் போது நீங்க செஞ்சீங்கன்னா அது எந்த விதமான பிரயோஜனமும் நமக்கு வந்து கிடைக்காது. அதனால திறந்திருக்க நேரத்துல நீங்க இந்த மாதிரியான தீப வழிபாடுகளை செய்யுங்க. இன்று இரவு 12 மணிக்குள்ளார நீங்க உங்க பூஜை அறையில செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயத்துக்கு தேவையான 3 முக்கியமான பொருட்களை தான் இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஒரு பாகற்காய், நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பாகற்காய் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இன்னைக்கு இதை செய்யும் பொழுது ரொம்ப நல்ல கைமேல் பலன் கொடுக்கும் உங்களுக்கு. அதோடு சேர்ந்து 8 உப்புக்கள், 8 மிளகு, நம்ம ரசத்துக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிளகு, நீங்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மிளகையே நீங்கள் எடுத்துக்கலாம். புதிதாக வாங்கணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாது. இதை நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் செய்யணும். தீட்டு காலம் இல்லை, நான் அசைவம் இன்னைக்கு சாப்பிட்ருக்கேன், இதை நான் செய்யலாமா, முட்டை மட்டும் சாப்பிட்டா நான் செய்யலாமா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் சுத்தமாக இருந்து நல்ல ஒரு மன பிரார்த்தனையோடு ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் அதோட பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஏனோ தானோன்னு செஞ்சோம்னா பலனும் ஏனோ தானோ அப்படின்னு தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் இதை அவசியம் சுத்தபத்தமான மனதோடும் உடலோடும் இன்னைக்கு இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது நம்ம பாகற்காய் எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து சின்னதாக இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டோம்னா அந்த இடத்துல வந்து நம்ம எண்ணெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். பாகற்காய் தீபம். இந்த தீபமானது நம்ம வீட்லேயே ஏற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. நிறைய பேர் வந்து இதை ஏற்றலான்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து இப்படி வந்து கனிகளில் தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு மனது நெருடலாக இருக்கும் பட்சத்தில் இதை வழிபாடை நீங்கள் செய்ய வேண்டாம். பட் இது செய்யறதால ஒன்றும் தவறு கிடையாது. ஏன் நம்ம பாகற்காயில் இந்த குறிப்பிட்ட எண்ணெயை, வேப்ப எண்ணெயை வைத்து நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பாகற்காயும் கசப்பு, இந்த வேப்ப எண்ணெயும் கசப்பு. வேப்ப எண்ணெய் தீபம் பொதுவாக நம்ம வீட்டில் ஏற்றும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், அதாவது கெட்ட சக்திகள், ஒரே நெகட்டிவாக நான் ஃபீல் பண்ணுறேன் வீட்டில், நிறைய அமானுஷ்யமாக நடக்குது அப்படின்லாம் நினைக்கிறவங்க உங்கள் வீட்டு ஹாலில் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் வேப்ப எண்ணெய் தீபம் ஏற்றணும். எல்லா கதவு ஜன்னலையும் நீங்கள் க்ளோஸ் பண்ணிடணும், மூடிடணும். அந்த கசப்புத்தன்மை காற்றுல வந்து கலக்கும். நம்ம அதை சுவாசிக்கும் பொழுதே அந்த கசப்புத்தன்மையை நம்மளால் உணர முடியும். அப்படி இருந்துன்னா அந்த இடத்துல எந்தவித கெட்ட சக்திகளும் தங்கவே தங்காது. ஸோ இந்த இரண்டு கசப்பான பொருளையும் வைத்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்பான விஷயங்கள், நமக்கு துன்பம் தரக்கூடியவை, கவலை அளிக்கக்கூடியவை எல்லாம் அடியோடு நீங்கும். அப்படிங்கிறதால தான் நம்ம இந்த பாகற்காய் தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றுறோம். அதனால் ஒரு பாகற்காய் ஒரு நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை வந்து நம்ம தீபம் ஏற்றிடணும். பைரவரோட படம் சிலை எல்லாரும் வச்சிருக்க மாட்டாங்க. அப்படி வச்சிருந்தா கூட சொர்ணாகர்ஷண பைரவர் படம் நம்ம வீட்டில் வைத்திருப்பது அப்படிங்கிறது நல்லது. படம் சிலை இல்லைன்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டு ஹால்லையோ அல்லது பூஜை அறையிலையோ இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாடை நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த தீபத்தையும் நம்ம ஏற்றிடலாம். ஸோ நம்ம ரொம்ப அழகாக இப்போ தீபத்தை ஏற்றியாச்சு. நீங்களும் இதே மாதிரியே ஏற்றுங்க. இல்லை எனக்கு இதில் ஏற்றுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறவங்க விட்டுடலாம். சந்தேகத்தோட ஒரு விஷயத்தை செய்யறதுனா அதை செய்யாதீங்க. முழு நம்பிக்கையோடு செய்யறதுனா அதை செய்யுங்க.
ஸோ ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க, சுத்தமான தண்ணீரையே எடுத்துக்கோங்க. இந்த தீபத்தை ஏற்றிட்டு இதை நீங்கள் செய்யலாம். இல்லை தீபத்தை ஸ்கிப் பண்ணுறவங்க அதை விட்டுட்டு இதை மட்டும் நீங்கள் செய்வதனா செய்யலாம். பெரிய சைஸில் அந்த கல்லுப்பு, நம்ம கல்லுப்பு பாக்கெட்டில் நீங்கள் கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னா அது மாதிரி பெரிய சைஸ் கல்லுப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் 8 அதில் 8 எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கல்லுப்பாக நீங்கள் தண்ணியில் போடும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டங்களும் இந்த உப்பு வந்து எப்படி கரையுதோ தண்ணீரில் அதே போல் என்னுடைய கஷ்டங்களையும் நீ தீர்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பைரவர்கிட்ட வேண்டிக்கிட்டே நீங்கள் இந்த ஒவ்வொரு உப்புக்கல்லையும் எடுத்து இந்த தண்ணீரில் போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து தெரிந்தோ தெரியாமலோ நல்ல பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கு இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் காரணமாக அமையும். நான் வந்து இப்போ ஃபாஸ்ட்டாக போடுற வீடியோ எடுக்கிறதுனால நீங்கள் வந்து இன்று இரவு போடும்பொழுது பொறுமையாக ஆத்மார்த்தமாக ஒவ்வொரு பிரச்சனையும் தீரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் போடுங்க. ஏன்னா இந்த உப்பு மிளகு அப்படிங்கிறது பழமையான ஒரு பரிகாரம். நம்ம உடம்புல இருக்கிற நோயாகட்டும் அல்லது மற்ற தேவையில்லாத விஷயங்களாகட்டும் இதை எல்லாத்தையும் இந்த உப்பு மிளகு வழிபாடு அப்படிங்கிறது அடியோட தீர்த்திடும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம பண்ணும்போது ரொம்ப பலன் வந்து அதிபயங்கரமாக இருக்கும். அதுவும் இந்த மகாலய பட்சத்தில் நம்ம இந்த விஷயத்தை செய்யும்பொழுது உங்களுக்கு கை மேல் பலன் கிடைக்கும். இன்னைக்கு முழுவதுமே நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். இப்போ நான் இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இப்போ மணி வந்து 1 ஆகுது, மதியம் 1 ஆகுது, இல்லை ஈவினிங் வந்து ஒரு 5:30 ஆகுது. நான் இப்போ இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், அது ஒன்று தான் முக்கியம். ஸோ இது வந்து 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் எரியட்டும். கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. இது ஏன் அந்த கசப்புத்தன்மை அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணணும். அந்த காற்றுல அது கலக்கும்போது நம்ம மூச்சு இழுக்கும்போது ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணணும். இந்த தண்ணீரை நாளை காலை, அதாவது அடுத்த நாள் வியாழக்கிழமை காலையில் இதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல இந்த தண்ணீரை வந்து ஊற்றிடலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. முடிஞ்சால் இன்னைக்கு தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உங்களால் முடிந்த உணவுப் பொருட்களை தருவது அப்படிங்கிறது நல்லது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.